மயிலிட்டி பீச் அந்த அளவு ஃபிஷரி ஹார்பர் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமாக 524 மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் என்ன ஒரு 200 மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு.
ஓ
ஏன் இன்னும் பொதுமக்கள்கிட்ட மயிலிட்டி கொடுக்கலன்றா என்னுடைய கேள்வி.
மயிலட்டி கொடு.
மயிலிட்டி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குறன்றா என்னோட கேள்வி. அதை ராஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யலாது.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை புளியா வழிநடத்தக்கூடாது. நான் சொன்ன விடயம் வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து 500 மில்லியன் ரூபாயை புங்குடுதீவுக்கு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருந்து அது புரியட்டுவானுக்கு அது அப்படி சொல்லி ஊடகத்திலேயும் வந்திருக்குது.
ஓ ஆ
எனவே அதுதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை
இல்லை ஒன்று
இல்ல இல்ல ராஜீவன், என்னடா நீங்கள் உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் மட்டும் அடிச்சு அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இதை மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
வழங்கி புளியா வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த ப்ரொஜெக்ட்ல 23ஆம் பக்கத்துல இல்லாத 500 மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு தான் கேட்டேன்.
அர்ஜுனா. சரி, அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிப்பிக்க கூடாது. நீங்கள் இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம 500 மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க. இந்த வரவு செலவு புத்தகத்திலையும் இல்லை என்றால் அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு 500 மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் இது கேட்டேன்.
கொஞ்சம் இருங்க அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பல தானே, டிசிசிக்கு தானே.
சரியா? சரி, ஒரு உண்மை இருக்கு. என்னன்னு கேட்டா நாங்கள் நேரடியாக சரியா?
காட்டுங்க, உங்களை எடுத்து காட்டுங்க 500 மில்லியனை.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க.
சும்மா போய் சொல்லக்கூடாது சார்.
500 இல்லை, 500 மில்லியன் தேவைப்படுது தானே?
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களா? கொஞ்சம் இருங்களேன். இப்போ நீங்கள் சொல்றீங்களா 500 மில்லியன் வேணாம்னு?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது எங்க அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் இல்லாம சரி, அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது தான் கேட்கிறேன். நான் சொல்லிடுறேன், நீங்க புலப்படுறீங்கன்னு நான் கேட்கிறேன். அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதான் நான் கேட்டேன். அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
அது வந்து
கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல, உங்களையும் கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன், உங்களால கதைக்க முடிஞ்சது. கௌரவ பாராளுமன்ற சொல்லுங்க, உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
இல்ல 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 இல்ல, நீங்க பாவிச்சிருக்கீங்க. தவறா வழிநடத்தா இல்ல நீங்க.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல, இப்ப வந்து இல்ல இல்ல.
நீங்க தாராளமா வழியெல்லாம் இல்ல,
இல்லை, கொஞ்சம்.
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதி.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமையும்.